சார் வேல்முருகன் சார் தானே?
ஆமாம் சார், வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
சார் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வாய்ஸை நான் வந்து டேப் பண்ணுறேன் சம்மதத்தோட.
சார் ஆ நல்லா இருக்கேன் சார். ஆ நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்கள் சார்.
இந்த உணவகங்களில் கொடுக்கக்கூடிய இந்த மயோனஸ் அது தடைன்னு கேள்விப்பட்டேன் சார்.
ஆமாங்க சார்.
அது சம்பந்தமா?
ஆமாம் சார். நேற்று வந்து அரசாங்கம் நம்ம உணவு பாதுகாப்புத்துறை வந்து மயோனஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு முட் முட்டையில செய்யக்கூடிய அந்த சப்ஸ்டன்ஸை வந்து தடை பண்ணியிருக்காங்க சார்.
ம்.
அந்த ஃபுட்டை வந்து தடை பண்ணியிருக்காங்க சார். ஏன்னா மயோனஸ் வந்து ப்ரி ப்ரிப்பேர் பண்ணால் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார அதை யூஸ் பண்ணணும் சார்.
ஓ.
அந்த மயோனஸை வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சில கடைக்காரங்க தயார் பண்ணி அதை வந்து அடுத்த நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் மெயின்டைன் பண்ணி பண்ணுறதுனால அதை வந்து டாக்ஸிக் சாப் சொல்லக்கூடிய நச்சு அதிகமாக ஏற்படுற ஒரு காரணத்தினால அது சில நேரங்கள் வந்து ஃபுட் பாய்சன் ஆகி சாப்பிட்றவங்க வந்து இறக்குறது கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து நிறைய இடங்கள்ல இந்த மட்டன், கிரில் சிக்கன், தந்தூரி வந்து ஃப்ரைட் சிக்கன்ஸ் எல்லாத்துலேயுமே வச்சு கொடுக்குறாங்க.
ஓ. ஓ. ம்.
ஸோ அது வந்து த்ரீ ஹவர்ஸுக்குள்ளே வந்து அது மக்கள் கன்சியூம் பண்ணால் மட்டும்தான் சார் அவங்களுக்கு சேஃபாக இருக்குன்னு வந்து ஆய்வில் சொல்லியிருக்கிறனால சில கடைக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நாள் கூட வச்சு அடுத்த நாள் ஃப்ரீசரில் வச்சு கொடுக்கறனால அது நிறைய பிரச்சனைகள் வருது சார்.
ம். ஆ, ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கக்கூடாது அப்படி தானே சார்?
ஸோ அதனால உணவு பாது ஃப்ரீசரில் வச்சு கொடுக்கக்கூடாதுங்க சார். ஃப்ரீசரில் வச்சு கொடுக்கக்கூடாதுன்னா நீங்கள் தயாரித்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு பாதுகாப்பான அதை வந்து நல்லா மூடி வச்சு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் யூஸ் பண்ணலாம்.
ஓ. ம்.
அதர்வைஸ் அதே வந்து ஒரு நாளோ அல்லது ஆறுலேருந்து ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், அதை ரெண்டு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணும்போதும் அது வந்து நச்சுத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு ஆய்வில் சொல்லியிருக்கிறனால தான் சார் அரசாங்கம் வந்து இந்த மயோனஸ் சொல்லக்கூடிய அந்த எக்கால செய்யப்பட்ட உணவை வந்து தடை பண்ணியிருக்காங்க சார்.
ஓ, அதனால இப்போ அந்த கெடுதினால தான் இப்போ நம்ம தடை பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார். இது என்னன்னா அந்த மயோனஸுங்கிற அந்த நச்சு ஏற்படக்கூடிய அந்த ஃபுட்டுங்கிறனால அரசாங்கம் அதை வந்து தடை பண்ணியிருக்கு சார். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஹோட்டல் உரிமையாளர் அனைவருக்கும் என் அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் அரசாங்கம் ஒரு விதி உருவாக்கி இருக்கிறது, அது அனைவரும் வந்து பின்பற்ற வேண்டும் தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ சார். ம்.
ஏன்னா நீங்க வந்து தகவல் தெரிஞ்சில தெரியலன்னு சொல்ல வேண்டாம். இது பேப்பர்லையும் போட்டிருக்காங்க, டிவிலையும் ஆட் பண்ணியிருக்காங்க, இப்போ சமூக ஊடகங்கள்ல நிறையவே வந்திருக்கு சார்.
ம்.
இந்த மாதிரி மயோனஸை தடை பண்ணியிருக்குன்னு சொல்லி எல்லா ஊடகங்கள்லையும் எல்லா வாட்ஸ்அப் சைடில் எல்லாத்துலையுமே வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் ஹோட்டல் உரிமையாளர் அனைவருமே அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கும்படி தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
இப்போ ஹோட்டலுக்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் இது தகவல் கொடுக்கப்பட்டிருக்கா சார்? இல்லை நீங்கள் இனிமேல் தான் அறி
சார் ஆல்ரெடி ஹோட்டல் உரிமையாளருக்கு இன்னைக்கு பேப்பர்லேயே நியூஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ஆ.
டிவிலையும் சொல்லியிருக்காங்க, சமூக ஊடகங்கள்லையும் அரசாங்கம் வெளியிட்ட அந்த தகவல் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சார் எல்லாருமே.
ஓகே, இனிமே இது இன்னையிலேருந்து அமலுக்கு வருதா?
ஸோ அதனால இன்ன இன்றையிலிருந்து அமலுக்கு வருதுங்க சார். அதனால உணவு வியாபாரம் செய்யக்கூடிய உரிமையாளர் அனைவருமே இந்த உணவுப் பொருளை தயாரிக்க வேண்டாம்னு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுங்க சார்.
நன்றி சார். இதே வந்து நான் உங்களோட வாய்ஸை பொது வெளியில் நான் பதிகிறேன் சார்.
கண்டிப்பா. நன்றி சார். நன்றி சார். Thank you sir.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
நன்றி சார். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.